எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான பதிவு. ப்ளீஸ் video ஃபுல்லாக பாருங்க. எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு supreme court ஆர்டரை பற்றி பேச போகிறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும். video ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த நாட்டில் நீதிமன்றம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் இன்னும் மக்களோட நம்பிக்கை உயிரோட இருக்கு. இன்னைக்கு பேச போறது ஹைகோர்ட்டோட எஸ்ஐடி ஆர்டருக்கு எதிராக TVK சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதை பத்தி பார்க்க போறோம். சிலர் இத பாலிடிக்ஸா பாக்குறாங்க. இது பாலிடிக்ஸா? நாங்க சொல்றோம், இது ஒரு கட்சியோட போராட்டம் மட்டும் இல்ல, இது நியாயத்துக்கான போராட்டம். Madras High court சொன்னது கரூர் இன்சிடென்ட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா இப்ப பார்க்க போறது அந்த எஸ்ஐடி யாரு, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் யாரு? அதே தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க டீம். அதைத்தான் TVK கேள்வி கேக்குது. நம்ம நம்ம மேலேயே விசாரணை பண்ண முடியுமா? அது நீதியா இருக்குமா? நியாயமா இருக்குமா? இருக்காது. அதுக்காக தான் supreme court போனது. ஹைகோர்ட்டோட judgment ல சில கருத்துக்களை ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்கு. கரூர் சுற்றுப்பயணத்துல டிவிக்கோட அலட்சியம் தான் காரணம், தலைவர்கள் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, விசாரணை எதுவுமே நடக்கல, அவங்க கமெண்ட் பண்றாங்க. அதுதான் ப்ரீ judgment. விசாரணை பண்ணாமையே முன்னாடியே சொல்றது. இதுக்குதான் TVK supreme court போக காரணம். சுப்ரீம் கோர்ட்ல TVK என்ன சொல்லுது? நாங்க ஓடல, தளபதி மக்களுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே அங்கதான் இருந்திருக்காரு. காவல்துறை தான் நீங்க இருந்தா பிரச்சனை அதிகமாகும், கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் தளபதி வந்து பார்க்கல, தளபதி ஓடி போயிட்டாருன்னு இவ்வளவு பேசுனாங்க. ஆனா உண்மை காவல்துறை தான் அனுப்பி வச்சிருக்காங்க. Madras High court டை பத்தி நம்ம எதனா பேசினா உள்ள தூக்கி வச்சிடறாங்க. ஏன்னா நீதிமன்றத்தை அவமானப்படுத்துறோமா, அவதூறான கருத்துக்களை சொல்றோமா. இப்ப பிரச்சனை அது கிடையாது. நாங்க என்ன சொல்ல வரோம், நீதி கிடைக்கணும், மக்களுக்கான நீதி கிடைக்கணும். ஆனா அதே சமயம் விசாரணைக்கு முன்னதாகவே யாரையும் குற்றவாளி ஆக்க கூடாது. அந்த கருத்துக்கு எதிராக தான் நாங்க பதிவு பண்ணோம். நாங்க யாரும் நீதிபதியோ நீதிமன்றத்தையோ அவமதிக்கல. அதுதான் டெமோக்ரஸியோட ஸ்பைன், முதுகெலும்பு. சுப்ரீம் கோர்ட்டு தான் இதுல ஒரு புதிய எக்ஸாம்பிள் செட் பண்ண போகுது. Law should be above politics. T V K இன்று நீதிமன்றத்துக்குள்ள நிக்குது, நாளைக்கு மக்களோட மனசுக்குள்ளேயே நிற்கும். நியாயத்துக்கு எதிராக பேசுறாங்க சில பேர், அவங்க எல்லாம் மக்கள் என்ற நீதிமன்றத்துல தோற்று போயிடுவாங்க. அதுதான் உண்மையான வெற்றி. இதுல தவெக கண்டிப்பா ஜெயிக்கும். நாங்க யாரையும் குறை சொல்லல. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் வெற்றி. இது பிடிக்காம வந்து கதறவங்க எல்லாம் கதறிட்டு போங்க, பதில் தரவும் நான் தயாரா இருக்கேன். இந்த மனுஷனுக்கு அரசியல் தெரியாம தான் இருந்தது இவ்வளவு நாளா. முதலன் படத்தோட கிளைமேக்ஸ்ல ரகுவரனை பார்த்து அர்ஜுன் சொல்லுவாரு, என்னையும் அரசியல்வாதி ஆக்கிட்டியேன்ட்டு. அந்த மாதிரி video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி தரமான வீடியோஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற என்ன, சீக்கிரம் பார்க்கலாம். பை.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.